Hi, Thursday morning. இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு என்னுடைய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாலுமே ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. இட்லிக்கு சாம்பாருமே கொதிக்குது. வாழைக்காய் பொரியலுக்குமே வதக்கி விட்டாச்சு. சாதமும் வடிச்சிட்டேன். பாத்திரமும் கடகடன்னு கழுவிட்டு இருக்கேன். இன்றைக்கி பூசணிக்காய், மஞ்சள் பூசணி கடலைப்பருப்பு போட்ட கூட்டு தான். இட்லியுமே ரெடி ஆகிடுச்சு. என்னடா கடகடன் வேலை செய்கிறேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறோம், போலூருக்கு. அவங்க பெருமாள் கோவிலுக்கு போகலான்ட்டு தான். அதனால் இட்லி சாம்பாரும் ரெடி. பசங்களுக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சு கொடுத்தேன். கடகடன் பாத்திரமும் கழுவி முடிச்சுட்டேன். மிஷின்லேயுமே துணி ஓடிட்டு இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்களுமே கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போலூருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்க பெருமாள் கோவிலுக்கு போகலான்னு பிளான் தான். நாங்களுமே பஸ் ஸ்டாண்டுக்கு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படியே பேகோபுரம் வழியாக தான் போகிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ட்டு கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு போயாச்சுங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்குமே போய் ரீச் ஆகிட்டு அங்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோவிலுக்குமே சே போயிட்டோங்க. அங்கே பாருங்கள் கோபுரம், கருடாழ்வார் வந்து கருடாழ்வார் வாகனமும் அங்கே இருந்தது. உண்டியல் காணிக்கை செலுத்துகிற உண்டியலுங்க. அப்புறம் ரெண்டு பக்கம் துவார பாலகர் இருந்தாங்க. விஜயன் ஜெயன்ட்டு அவங்களுடைய நேமும் போட்டிருந்தது. இவர் தாங்க மூலஸ்தானம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுந்த பெருமாளுங்க இவருடைய பேர். வெளியே வந்து கருடாழ்வார் இருந்தார். இவரை தரிசனம் பண்ணிட்டு தாங்க உள்ளே போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணணும். என்னடா மூலஸ்தானம் ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு நினைக்காதீங்க. அங்கே இருக்கவங்க சொன்னாங்க நீங்கள் எடுத்துக்கலாம் ஓகே தான் சொன்னாங்க. அதனால அவங்க பர்மிஷனோட தாங்க உள்ள மூலஸ்தானத்தை ஃபோட்டோ எடுத்தோம். வெளியே பலிப்பீடம் இருந்தது. இதுதாங்க கொடிமரம். கொடிமரத்தை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. பெருமாளுடைய நாமமும் சங்கு சக்கரமும் தெரியுது பாருங்கள். சுற்றிட்டு வர பிரகாரங்க. நல்லபடிக்காக சுவாமியை பெருமாளை ஓம் நமோ நாராயணன் சுவாமி நல்லபடிக்காக ப்ரே பண்ணிவிட்டு நாங்களுமே ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டு வீட்டுக்குமே வந்துட்டோங்க.